ஒரு புகழ்பெற்ற விஞ்ஞானி காணாமல் போன தனது சகோதரனை தேடி துருவ பனிப்பாறைகளுக்கு அடியில் உள்ள ஒரு மர்மமான பழமையான இராணுவ தளத்தை, கோட்டையை கண்டுபிடிக்கிறார். அங்கு அழியாத தன்மையை தேடி மனிதர்களல்லாத வேறு ஏதோ ஒன்றுடன் இணைந்த விசித்திரமான மற்றும் பயங்கரமான எதிரிகளை அவர் எதிர்கொள்கிறார். டாக்டர் ஆதித்யா, கதையின் நாயகன், ஒரு திறமையான பொறியாளர் மற்றும் ஆய்வாளர். தன் காணாமல் போன சகோதரனை தேடுவதில் வெறி கொண்டவர். அந்த பாதாள கோட்டையின் தலைவன் தனது உடலை ஒரு விசித்திரமான வாழும் இயந்திர அமைப்புடன் இணைத்து அழியாத சக்தியை அடைந்தவர். இவன் அந்த ஜோம்பி கப்பலின் தலைவனை போன்ற ஒரு சக்தி வாய்ந்த வில்லனாக இருப்பான்.
ஆதித்யா தன் அதிநவீன ஆழ்கடல் நீர்மூழ்கிக் கலமான கெய்லாவில் உறைந்த ஆர்டிக் கடலுக்கு அடியில் தனியாக பயணிக்கிறார். மகேஷ் விட்டுச் சென்ற மர்மமான சிக்னலை பின்தொடர்ந்து வருகிறார். மகேஷ் ஒரு காலத்தில் அழியாத தன்மைக்கான ஆய்வில் தீவிரமாக இருந்தவர். கடைசியாக இந்த பகுதிக்கு அருகில்தான் தகவல் அனுப்பியுள்ளார். நீண்ட தேடலுக்கு பிறகு நீர்மூழ்கி ஒளிவெள்ளத்தில் பனிப்பாறைகளுக்கு அடியில் பிரம்மாண்டமான ஒரு இராணுவ கோட்டையின் நுழைவாயில் தெரிகிறது. அது பனியாலும் உலோகத்தாலுமான ஒரு கோட்டை. ஆதித்யா கோட்டைக்குள் நுழைகிறார். உள்ளே இருக்கும் தளவாடங்கள் மிகவும் பழமையானதாகவும் அதே சமயம் நவீன தொழில்நுட்பத்துடனும் இருக்கின்றன. எல்லா இடங்களிலும் உறைந்த ரத்தத்தின் கரைகள், உடைந்த கருவிகள் மற்றும் விசித்திரமான உயிர் இயந்திர பாகங்கள் சிதறி கிடக்கின்றன. ஆதித்யாவை தேடி ஒரு மெக்கானிக்கல் சோல்ஜர் வருகிறது. இவை கோட்டையின் பணியாளர்கள் தி மெக்கானிஸ்டால் ஒரு பயங்கரமான இயந்திர அமைப்புடன் இணைக்கப்பட்ட மனித உடல்கள். இது ஜோம்பி கப்பலின் குழுவை போன்றது. ஆதித்யா சண்டையிட்டு தப்பிக்கிறார். ஆதித்யா ஒரு பழைய லேப்டாப்பில் மகேஷின் கடைசி வீடியோ பதிவை கண்டுபிடிக்கிறார். அதில், நான் அழியாத ரகசியத்தை கண்டுபிடித்து விட்டேன், ஆனால் விலை மிகவும் அதிகம். நீ திரும்பிப்போ, நான் இனி மனிதன் அல்ல என்று மிரட்சியாக கூறுகிறார். ஆதித்யா கோட்டையின் மைய பகுதிக்கு செல்கிறார். அங்கு ஒரு பிரம்மாண்டமான துடிக்கும் இயந்திர இதயம் போன்ற ஒன்று சுழன்று கொண்டிருக்கிறது. அதன் நடுவில் தி மெக்கானிஸ்ட் வீற்றிருக்கிறார். அவருடைய உடல் முழுதும் உலோக கவசங்களால் மூடப்பட்டு ஆயிரக்கணக்கான கேபிள்கள் மற்றும் கம்பிகளால் சுவர்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. மெக்கானிஸ்ட் ஆதித்யாவிடம், உன் சகோதரன் மகேஷ் இப்போது இந்த அழியாத கோட்டையின் ஓரங்கம். நீயும் எங்களில் ஒருவனாகச் சேரலாம்.
வரவேற்கிறேன் விஞ்ஞானியே.
உயிர் பயமில்லாத ஒரு புதிய உலகத்தின் ராஜாக்களாக வாழலாம் என்று சவால் விடுகிறார்.
உன் சகோதரன் இப்போது எங்கள் சாம்ராஜ்யத்தின் ஒரு அங்கம். நீயும் சேரலாம். இங்கு மரணமில்லை.
நான் உன் சாம்ராஜ்யத்தை அழிக்க வந்தேன். அழியாத
The integration is nearly complete. We are ready for the next phase. System check initiated.
இயந்திர இதயம் வெடித்து கோட்டையின் ஆற்றல் சங்கிலியை சிதைக்கிறது. மெக்கானிஸ்ட் பயங்கரமான கூச்சலுடன் சிதைகிறார். ஆதித்யா தன் சகோதரனை விடுவிக்க முடியவில்லை. ஆனால் அவனது சித்திரவதையை முடிவுக்கு கொண்டு வருகிறார்.
கோட்டை இடிந்து விழுவதற்குள் ஆதித்யா உயிர் தப்பி தனது கைலா நீர்மூழ்கி களத்திற்கு திரும்புகிறார்.
ஆதித்யா நீர்மூழ்கி களத்தில் மேற்பரப்பை நோக்கி உயர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் நிம்மதியாக இல்லை. அந்த கோட்டையில் அவர் சுவாசித்த காற்றோ அல்லது தொட்ட இயந்திரமோ அவரது இடது கையில் ஒரு
அவர் அழிவை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அந்த அழியாத சாபத்தின் ஒரு பகுதியை அவர் சுமந்து கொண்டிருக்கிறார். இது ஜோம்பி கப்பல் வீடியோவின் இறுதியில் வரும் இருண்ட முடிவை போன்றது.